கண்டிப்பா லட்சக்கணக்கான தமிழ் தம்பிகள் நாங்க அண்ணன் தலைமையில் அங்க திரள்வோம். அது வந்து ஒரு மிக பெரும் எழுச்சியா முன் எப்போதும் இல்லாத வரைக்கும் ஒரு பெரும் கூட்டம் அங்க திரளும். இது வந்து ஒட்டுமொத்த உலகமே இன்னைக்கு தமிழ் மக்களை திரும்பி பார்க்கிற அளவுக்கான ஒரு ஒரு பெரும் நிகழ்ச்சியா வருகிற மே பதினெட்டு இருக்கும். தமிழ் தேசிய அரசியல்னா ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு நாலு பேர் உட்காந்து ஜோல்னா பையன் மட்டும் வச்சு பேசிட்டு இருக்கிற ஒரு காலம் மாறி இன்னைக்கு இது ஒரு பெரும் திரள் மக்கள் எழுச்சியான அரசியலா மாறி இருக்கு. இதுக்கு இந்த இதை ஆர் இதை ஆதரிக்கிறதுக்கு, இதை கொண்டாடுவதற்கு இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்குதுங்கிறதுக்கு, உலகத்திற்கு பறைசாற்றுவதற்கு இது மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு தேவைப்படுது தானே.
எந்த அளவுக்கு வந்து திரைத்துறையில இந்த அரசியல் வந்து கடைசி வரைக்கும் போதோ அதே போல விளையாட்டுலையும் போறதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமா,
சமீபத்துல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் பெங்களூருக்கும் நடந்த அந்த மேட்ச்ல வந்து தமிழக ஒரு பார்வையாளரை வந்து அந்த இடத்துல தாக்கப்படுறதை நம்ம பார்த்தோம். அவர் வந்து தைரியமா நின்னாரு அந்த இடத்துல. ஆனா தொடர்ந்து வந்து இது நடக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழர்களுக்கு இன உணர்வுங்கிற ஒரு அந்த ஒரு விஷயம் பிறக்காத வரைக்கும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கதான் செய்யும். இதை நம்ம சுத்தி இருக்கிற அண்டை மாநிலத்து தேசிய இனங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நம்மளை செருப்பில் அடிப்பது போல நமக்கு அடிச்சு அடிச்சு காட்டுறான். நீங்க பாருங்க, கர்நாடகாவில தாக்கப்படுறான், காவிரி கலவரங்கள் வருமோ தாக்கப்படுறான், தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுது, அடுத்து நொடுக்கப்படுது. ஆந்திராவில குருவி சுடுற மாதிரி இருபது பேர் சுட்டு சுட்டு கொல்லப்படுறான். அனுதினம் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. மற்ற நம்ம பிள்ளைகள் வந்து வெளிமாநில போட்டிகள்ல கலந்து கலந்துக்கிற போது, விளையாட்டு நிகழ்ச்சிகள் கலந்துக்கும் போது பீகார்ல தாக்கப்படுறாங்க, ஹரியானால தாக்கப்படுறாங்க, டெல்லியில தாக்கப்படுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த மக்கள் வந்து ஒரு அடிவாங்கும் கூட்டமாவே தானே இருக்காங்க. seeman அண்ணன் மாதிரி பேசியே இன்னும் இந்த இது எந்திரிக்கலைன்னா இன்னும் யார் மாதிரி பேசுறது, எப்படி கத்தி பேசுறதுங்கிறது தான் ஒரு மிகப்பெரும் கேள்வியாகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாவும் இருக்கு. இந்த இந்த மண்ணுல இந்த அண்ணன் seeman பேசுற இந்த தமிழ் தேசிய அரசியலை இந்நேரம் கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ பேசியிருந்தா அவன் தனி நாடு அடைஞ்சிருப்பான், எங்கேயோ போயிருப்பான், தலைமையில வச்சு கொண்டாடி இருப்பான்.
seeman அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் சமீப நாட்களாகவே அவங்க மீது ஏதோ ஒரு அவதூறு பரப்புறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் பி ஆர் சுந்தர்னு ஒருத்தர் வந்து அவர் seeman குறித்து ஒரு வார்த்தையை பேசுறதுனால இன்கம் டேக்ஸ் ரைட்ல இருந்து பரிய பல விஷயங்களை வந்து அவர் சந்திச்சதாவோ நாட்டை விட்டே நான் வெளியேறேன்னு சொன்னதாவோ பல செய்திகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ஆம். ம் ம்
எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து தொடர்ச்சியா காலகாலமா முன்னெடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். இதுதானே பல பேருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
ம்.
இப்போ திரைத்துறையிலேயோ இல்ல விளையாட்டுத்துறையிலேயோ அவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலாலும் அண்ணன் பேச்சினாலையும் கவரப்பட்டிருந்தாலும் கூட இப்படி வெளிப்படுத்தினா அவர்களுக்கான நெருக்கடிகள் வரதானே செய்யுது.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்திபன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் மேம்.
மே பதினெட்டு வந்து எப்பவும் போல நடத்துவீங்க, ஒரு ஒரு மாநாடா, ஒரு எழுச்சிமிக்க ஒரு நாளா அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பண்ணுவீங்க.
ம்
ஆனா இந்த முறை வந்து இப்போ பாமக சித்திரை மாநாடா இருக்கட்டும், தேமுதிகவோட மாநாடா இருக்கட்டும், தவெகவோட மாநாடா இருக்கட்டும், திமுக எல்லாருமே ஒரு பிரபலமான மாநாடுகளை நடத்தி காட்டுறாங்க.
ம் ம்
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் கட்டாயம் வந்ததா?
ம் ம் கண்டிப்பா லட்சக்கணக்கான தமிழ் தம்பிகள் நாங்க அண்ணன் தலைமையில் அங்க திரள்வோம். அது வந்து ஒரு மிக பெரும் எழுச்சியா முன் எப்போதும் இல்லாத வரைக்கும் ஒரு பெரும் கூட்டம் அங்க திரளும். இது வந்து ஒட்டுமொத்த உலகமே இன்னைக்கு தமிழ் மக்களை திரும்பி பார்க்கிற அளவுக்கான ஒரு ஒரு பெரும் நிகழ்ச்சியா வருகிற மே பதினெட்டு இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தேவைப்படுது இல்லை. இது வந்து தம் தமிழ் தேசிய அரசியல்னா ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு நாலு பேர் உட்காந்து ஜோல்னா பையன் மட்டும் வச்சு பேசிட்டு இருக்கிற ஒரு காலம் மாறி இன்னைக்கு இது ஒரு பெரும் திரள் மக்கள் எழுச்சியான அரசியலா மாறி இருக்கு. இதுக்கு இந்த இதை ஆர் இதை ஆதரிக்கிறதுக்கு, இதை கொண்டாடுவதற்கு இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்குதுங்கிறதுக்கு, உலகத்திற்கு பறைசாற்றுவதற்கு இது மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு தேவைப்படுது தானே.
ம்.
அப்ப அது நம்ம எழுச்சியா நம்ம செஞ்சுதான் ஆகணும். எந்த நாள்ல வீழ்ந்தோமோ அந்த நாளில் எழுந்தோங்கிறதுக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு குறியீடாகவும் ஒரு உற்சாகமிக்க ஒரு நிகழ்ச்சியா வேற எது வேற என்ன இருக்க முடியும்?
புரியுது.
கண்டிப்பாக ஒட்டும ஒவ்வொரு தமிழனும் தன்னை தமிழனாக உணர்கின்ற ஒவ்வொருத்தரும் இந்த நிகழ்ச்சியில கட்சி பாகுபாடு கடந்து கலந்துக்கணுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள்.
ம்.
நான் நீ வந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிற ஆதரிக்கிறங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஒரு தமிழனா நீ வந்து தன்னை உணர்கிற ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
புரியுது. எந்த அளவுக்கு வந்து திரைத்துறையில இந்த அரசியல் வந்து கடைசி வரைக்கும் போதோ அதே போல விளையாட்டுலயும் போறதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
சமீபத்துல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் பெங்களூருக்கும் நடந்த அந்த மேட்ச்ல வந்து ஒரு தமிழக ஒரு பார்வையாளரை வந்து அந்த இடத்துல தாக்கப்படுறதை நம்ம பார்த்தோம். அவர் வந்து தைரியமா நின்னாரு அந்த இடத்துல. ஆனா தொடர்ந்து வந்து இது நடக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இது இந்த வந்து என்ன சொல்றது, நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்றேன். தமிழர்களுக்கு இன உணர்வுங்கிற ஒரு அந்த ஒரு விஷயம் பிறக்காத வரைக்கும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கதான் செய்யும். இதை நம்ம சுத்தி இருக்கிற அண்டை மாநிலத்து தேசிய இனங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நம்மளை செருப்பில் அடிப்பது போல நமக்கு அடிச்சு அடிச்சு காட்டுறான். டேய் உங்களுக்கெல்லாம் நாதி இல்லை, உங்களுக்கு கேட்க ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ம்
இல்ல அந்த அதே பெங்களூர் அணியை வந்து ஆதரிக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தமிழர்களும் இருக்காங்க.
இருக்கதான் செய்யறாங்க.
இங்கே மேட்ச் நடந்தாலும் சென்னையை ஆதரிக்கக்கூடிய தமிழர்கள் அடக்கி ஒடுக்கப்படுறதை நம்ம பார்க்கிறோம்.
ம் அதுதான் சொல்ல வரேன். இப்ப நாம அப்படி அசிங்கப்படுத்துறது இல்லைல்ல. அதாவது கே அப்படியே ஒரு கேலிக்குரியதா ஒரு நகைச்சுவையா ஒரு சக நண்பர்களுக்குள்ளதான் அந்த ஒரு கேலிக்குரிய விஷயமா தான் இருக்குமே தவிர, நீ இங்க வந்துட்டு கர்நாடகா ஆதரிக்கிறியா பெங்களூர் ஆதரிக்கிறியான்னு போய் நம்ம அடிக்கிற மாதிரி வன்முறைகள் எல்லாம் இங்க யாரும் ஈடுபடுறது இல்லைல்ல.
ம்.
ஆனா பெங்களூர்ல இது தொடர்ச்சியா நடக்குது இல்ல.
ம்.
ஒவ்வொரு முறையும் வந்து பெண்களை தாக்குறாங்க. அங்க போற அந்த சென்னை அந்த அணியுடைய அந்த டிஷர்ட்டை அணிஞ்சிருக்கிற தமிழ் மக்களை தா குட்டம் திட்டமிட்டு தாக்குறது ஒவ்வொரு முறையும் நடக்குது, ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது.
போன ஆண்டும் இது நடந்தது. ம்.
ஆனா இங்க இருக்கிற இந்த ஊடகங்கள் நம்மளுக்கு வழக்கம் போல எதிராகவே இருக்கிறதுனால தமிழர்களுக்கு இந்த இந்த இனம் இன உணர்வு பெற்றிடவே கூடாதுங்கிறது உறுதியா இருக்கிற மாதிரி அது புறக்கணிக்கப்படுது, மழுங்கடிக்கப்படுது. அப்படியே இந்த மாதிரியான யூடியூப் மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் அந்த காட்சிகள் பரவும் பொழுது கூட அது இந்த பெரும்பான்மை மக்களை வந்து பாதிக்கிறதே இல்லைல்ல. ஏன்னா இவன் தான் உணர்றதே இல்லையே.
ம்.
ஆனா ஏன் அவன் நம்மளை அடிக்கிறான் அப்படிங்கிறத அதை உணர்ந்த உணரக்கூடிய அளவுல கூட இவனுக்கு வலிமை இல்லாத, அறிவு இல்லாத ஒரு உணர்வற்ற ஒரு கூட்டமால இதை தயார் பண்ணி வச்சிருக்காங்க இந்த இனத்தை. அதுதான் ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய விடயம்.
ம்.
இவங்க வந்து இது கொஞ்சம் கூட இவன் யோசிக்க மாட்டேன்றான்ல. டேய் எதுக்கு அவன், நானும் இந்தியன் அவனும் இந்தியன் தானே, நானும் திராவிடன் அவனும் திராவிடன் தானே, அப்புறம் ஏன் அவன் நம்மளை அடிக்கிறான், நம்மளை ஏன் அவன் வெறுக்கிறான் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் இந்த இனம் சிந்திச்சிருச்சுன்னா இந்த அரசியலே மாறிடும், ஒட்டுமொத்த அரசியலே மாறிடும். ஆனா இந்த இனம் சிந்திக்காது.
ம்.
இந்த இனம் சிந்திக்க கூடாதுங்கிறதுக்கு தானே இத்தனை போதைகள்.
சாராய போதை, கஞ்சா போதை, மெத்து போதைன்னு அத்தனை திராவிட போதைகளையும் இறக்குறாங்க.
ம்.
அதுக்கு தானே இத்தனை நடிகர்கள், நடிகைகள், கவர்ச்சிகள் இதெல்லாம். இந்த இனம் எழுந்துடவே கூடாது ஒருபோதும் அப்படிங்கிறதுக்கு தானே இந்த இளைஞர்களை திரைக்கட்டுரை திரைக்கொட்டைகளுக்குள்ளேயும் பெண்களை வந்து இந்த சீரியல்கள் பைத்தியங்களாகவும் இப்படிலாம் மாத்தி வச்சிருக்கிறாங்க. ஒருபோதும் இவன் இந்த இனம் சிந்திக்கவே கூடாதுங்கிறதுல இவங்கெல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, கர்நாடகாவில தாக்கப்படுறான், காவிரி கலவரங்கள் வருமோ தாக்கப்படுறான், தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுது, அடுத்து நொறுக்கப்படுது. ஆந்திராவில குருவி சுடுற மாதிரி இருபது பேர் சுட்டு சுட்டு கொல்லப்படுறான். அனுதினம் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. மற்ற நம்ம பிள்ளைகள் வந்து வெளிமாநில போட்டிகள்ல கலந்து கலந்துக்கிற போது, விளையாட்டு நிகழ்ச்சிகள் கலந்துக்கும் போது பீகார்ல தாக்கப்படுறாங்க, ஹரியானால தாக்கப்படுறாங்க, டெல்லியில தாக்கப்படுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த மக்கள் வந்து ஒரு அடிவாங்கும் கூட்டமாவே தானே இருக்காங்க. இந்த வடிவேல் சொல்ற மாதிரி, அதை நான் இதை நகைச்சுவையா சொல்லலாம், மேற்கோள் காட்டலாம்னாலும் ஒரு வழி மிகுந்த ஒரு இதாக தான் நான் பதிவு செய்யறேன். இந்த வடிவேல் ஒரு வின்னர் படத்துல சொல்லுவார்ல, எங்க போன வாரம் அடிக்க வரேன்னு வரவே இல்லை, நாங்க அடி எங்கேயும் பயந்தது கிடையாது, அடி வாங்காத ஏரியாவும் கிடையாதுங்கிற மாதிரி இந்த இனம் அடி வாங்காத இடமே இல்லை அப்படிங்கிறது தான் நிகழ்கால ஒரு வலிமிகுந்த விடயமா இருக்கு. அதை இந்த இனம் உணரவு உணரவே இல்லைல்ல, உணர்வு என்னதான் எத்தனை நிகழ்வுகள் இதுக்கு மேல என்ன வேணும்?
ம். ம். புரியுது.
அப்ப இந்த இன உணர்வுங்கிறது இல்லாத ஒரு மங்குனி கூட்டமா இந்த இனம் மாறிடுச்சு. அப்ப seeman அண்ணன் மாதிரி பேசியே இன்னும் இந்த இது எந்திரிக்கலைன்னா இன்னும் யார் மாதிரி பேசுறது, எப்படி கத்தி பேசுறதுங்கிறது தான் ஒரு மிகப்பெரும் கேள்வியாகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாகவும் இருக்கு. இந்த இந்த மண்ணுல இந்த அண்ணன் seeman பேசுற இந்த தமிழ் தேசிய அரசியலை இந்நேரம் கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ பேசியிருந்தா அவன் தனி நாடு அடைஞ்சிருப்பான், எங்கேயோ போயிருப்பான், தலைமையில வச்சு கொண்டாடி இருப்பான். ஆனா மேதகு மேதகு பிரபாகரன் அவர்களை போல ஒரு தலைவனையும் அண்ணன் seeman போன்ற ஒரு ஒரு தன் பேச்சை மூச்சாக்கி ஒரு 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 மிகப்பெரும் அரசியலை பேசுகிற இந்த தலைவர்கள்லாம் வச்சுக்கிட்டு கூட இந்த இனம் என்ன முழிக்கலைங்கிறது ஒரு வேதனைக்குரிய விடயம்.
புரியுது. seeman அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் சமீப நாட்களாவே அவங்க மீது ஏதோ ஒரு அவதூறு பரப்புறதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் பி ஆர் சுந்தர்னு ஒருத்தர் வந்து அவர் seeman குறித்து ஒரு வார்த்தையை பேசுறதுனால இன்கம் டேக்ஸ் ரைட்ல இருந்து பரிய பல விஷயங்களை வந்து அவர் சந்திச்சதாவோ, நாட்டை விட்டே நான் வெளியேறேன்னு சொன்னதாவோ பல செய்திகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம். ஆம். ம். ம்.
எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து தொடர்ச்சியா காலகாலமா முன்னெடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். இதுதானே பல பேருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது.
ம்.
இப்போ திரைத்துறையிலேயோ இல்ல விளையாட்டுத்துறையிலேயோ அவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலாலும் அண்ணன் பேச்சினாலையும் கவரப்பட்டிருந்தாலும் கூட இப்படி வெளிப்படுத்தினா அவர்களுக்கான நெருக்கடிகள் வரதானே செய்யுது. இப்ப அண்ணன் கூட சமீபத்துல வணிகர் சங்க மாநாட்டுல பதிவு பண்ணார்ல, என்ன நீங்கெல்லாம் seeman கட்சி ஆளுங்களா, அப்படியா இப்படியா அப்படின்னு நெருக்கடிக்கு உள்ளாக்குறது, போய் கை மின் இணைப்பை துண்டிக்கிறது, இது மாதிரியான இது இதுவே வந்து இப்ப நம்மளை ஆதரிக்கணுங்கிற ஒரு வேற ஒருத்தர் ஆதரிக்கணும்னு நினைக்கும் போது அது ஒரு பயம் ஏற்படுத்தலாம் இல்லையா?
ம். சொன்னாரு. ம்.
இப்போ ஒரு உச்சகட்ட ஒரு அதி உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் ஒருவேளை அண்ணனை நாளைக்கு ஆதரிச்சு ஏதோ ஒரு சிம்டம்ஸ் வெளிப்படுத்தினா ஒரு பயம் வரணும்னு நினைக்கிறாங்கல்ல.
ம்.
இது மாதிரியான அதை இந்த அடக்குமுறைகள்லாம் மீறி பொது வெளியில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், ஒரு பி ஆர் சுந்தர ஐயா போன்ற தொழிலதிபர்களோ இல்லை ஒரு திரை பிரபலங்களோ இல்லை விளையாட்டுத்துறை பிரபலங்களோ நாளைக்கு ஆதரிக்க முன் வந்த எல்லாரும் ஆதரிக்க கூடாது, இது ஒரு பொது கருத்திலா பரவிடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு நெருக்கடியை தான் இந்த அரசுகள் வந்து இதை இதை மறைமுகமா தொடுக்குது அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்கணும்.
புரியுது.
ம்
பல மேடை பேச்சாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து கடந்த நான்கு ஆண்டுகளா வந்து திமுகவை எதிர்த்து வந்தாங்க. ஆனா இப்போ சமீபமா பாத்தீங்கன்னா திமுகவை ரொம்பவே பாராட்டி வராங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா பர்வீன் சுல்தானாமன் அந்த அவங்க உங்களுக்கு தெரியும் மேடை பேச்சாளர், அவங்க வந்து பாராட்டு விழா, ஸ்டாலின் அவருடைய பாராட்டு விழாவில் போயிட்டு அப்பா ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு பாராட்டை கொடுத்திருந்தாங்க.
ம் ம் ம்
அதே போல ஜெயம் ரவி அவர்கள் நம்ம சேகர் பாபுவை பார்த்து இவர் தான் எங்க அண்ணன் சேகர் பாபு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதெல்லாம் நான் பார்த்துருக்கோம்.
ம்
இவங்கெல்லாம் இப்படி மாறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பிழைப்பு தான், வயிற்று பிழைப்பு, வேற என்ன சொல்றது.
ம்
இது வந்து நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டே வரோம். தமிழகத்தினுடைய ஊடகத்துறைக்கான ஒரு மிக இருண்ட காலத்துல நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதை வந்து கண்டிப்பா நாளைய வரலாறு பதிவு செய்யும்.
ம்
இது வந்து இன்னைக்கு இந்த திமுக இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியை முடிக்கும் பொழுது அவர்கள் பதவியேற்ற அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு காலகட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல எவ்வாறு பதிவு செய்யப்படும்னா தமிழக ஊடகத்தினுடைய இருண்ட காலம் அப்படின்னு இது வந்து வரலாற்றுல பதிக்கப்படும். ஏன்னா இப்ப கடந்த ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி சவுக்கு சங்கருடைய வீட்டுல கூட என்ன நடந்ததுங்கிறது நாடே பார்த்துச்சு.
ம்
இப்படி ஒரு கேவலமான ஒரு எண்ணம் ஒருத்தனுக்கும் வரக்கூட வராது, கனவுல கூட வராது. அப்படி ஒரு அறமற்ற ஒரு ஒரு கோர நிகழ்ச்சிகளை, கோர வெறியாட்ட வெறியாட்டத்தை நிகழ்த்தி காட்டினது இந்த அரசு ஊடகவியாளர்கள் மேல. அப்படி இருக்கும் பொழுது இந்த மக்களுக்கான மக்கள் தரப்புல இருந்து பேசுகிற ஊடகவியாளர்களுக்கான நிலைமை இன்னைக்கு இதுதான். அதே சமயம் இது எதையுமே கண்டுக்காம நான் இதை எதை பத்தியும் நான் கவலைப்பட மாட்டேன், தமிழ்நாட்டுல கந்த தலைவிரித்து ஆடுகிற போதை பத்தி நான் பேச மாட்டேன், பெண்களுக்கு நிகழ் எதிர பெண்கள் வயதில் முதிர்ந்தவர்களுக்கு நிகழ்கிற இந்த பாலியல் வன்கொடுமைகளை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், அனுதினம் சுரண்டப்படுகிற தமிழ்நாட்டு வளங்களை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு இது எதுவுமே தேவையில்லை, என் வயிறு நிறைஞ்சா போதும்னு சில ஊடகவியாளர்களுக்கு போர்வையில இருக்காங்கல்ல, இவர்களுடைய அந்த வேலைகள் தான் இது மாதிரியான வேலைகள். அப்போ இதுதான் இதுதான் இந்த தமிழ் மக்கள் முன்னாடி இன்னைக்கு இவர்கள் வந்து தோற்று போய் நிற்கிறாங்க. ஏன் இன்னைக்கு இந்த ஊடகங்கள்லாம் நஷ்டத்துல இயங்குதுன்னு நினைக்கிறீங்க? பார்வையாளர்கள் இல்லை. ஏன் பார்வையாளர்கள் இல்லை? இவர்கள் வந்து ஒரு சார்பானவர்களாக இருக்கும் பொழுது பார்வையாளர்கள் இல்லாம போயிடுறாங்க அவங்க. அப்ப அதனால தானே அவங்க சவுக்கு சங்கர் மாதிரி உங்களை போன்ற ஊடகங்களை வந்து இன்னைக்கு எத்தனை சேனல் வந்தாலும் அதுக்கு ஒரு பார்வையாளர்கள், அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இதெல்லாம் வருது அப்படின்னா அவர்கள் உண்மையான செய்தியை பதிவு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. உங்களை மாதிரியான சமூக வலைதளங்கள் வலையொலிகள் தானே சேர்க்குது. அதுதான் உங்களுக்கான ஆதரவு. குறைந்தபட்சம் நீங்களாவது இந்த மாதிரி நிக்கிறீங்கிறது தான் இந்த மக்களுக்கு இருக்கிற ஒரு ஆறுதல்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.